ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், umavirundhagam சேனலுக்கு welcome பண்ணுறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மட்டனில் வந்து ஒரு சூப்பரான நல்லா திக்கான ஒரு குழம்பு தான் பார்க்க போகிறோங்க. ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாங்க. அதுக்கு வந்து கடாயில் வந்து 3 டீஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கலாங்க. நான் கடலை எண்ணெய் தான் விடுறேன். இதுக்கு வந்து வெங்காயத்தோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து 2 கப் அளவுக்கு வெங்காயம் எடுக்கிறேன். கிட்டத்தட்ட 1/4 கிலோ இருக்குன்னு வைங்களேன். ஒரு 5-6 கடலைப்பருப்பு மட்டும் போட்டுக்கோங்க. நிறைய போட்டிங்க அப்படின்னா மத மதன்னு ஆயிரும். இது கூடவே வந்து கொஞ்சோண்டு கருவேப்பிலை அதையும் போட்டுட்டு நம்ம வந்து இதை வதக்கி விடலாங்க. முடிஞ்ச வரைக்கும் சின்ன வெங்காயம் போடுங்க, அதுதான் வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நான் சொல்கிற அளவு வந்து ஒரு 4 பேர் வந்து தாராளமாக சாப்பிட்லாங்க. காரத்துக்கு பார்த்திங்கன்னா நான் 5 வரமிளகா எடுத்திருக்கேன். இதுவே வந்து காரம் வந்து கரெக்டாக இருக்குங்க. இப்போ பூண்டு வந்து ஒரு 5 பல் பூண்டு, ஒரு 2 துண்டு இஞ்சி போட்டிருக்கேங்க. நம்ம மறுபடியும் தாளிப்பு கொடுக்கும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவோம், அதனால இந்தளவுக்கு இஞ்சி பூண்டு கரெக்டாக இருக்குங்க. வெங்காயம் வந்து இந்தளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இது கூட வந்து மஞ்சள் தூள், மல்லித்தூள் வந்து 4 டேபிள் ஸ்பூன் வந்து போட்டுக்கலாங்க. இந்த மல்லித்தூள்லேயே வந்து நான் சீரகம் மிளகு ரெண்டும் சேர்த்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேன் மிஷினில் கொடுத்து. அளவு பார்த்திங்கன்னா 1 கிலோ மல்லி எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு 100 கிராம் சீரகம், 100 கிராம் மிளகு. இதை வந்து நம்ம நல்லா வறுத்துட்டு பவுடர் பண்ணிக்கணும். இப்போது இது வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு 3 ஸ்பூன் வந்து தேங்காய் சேர்த்திட்டு ஒரு பரட்டு பரட்டிட்டு நம்ம ஆற வச்சிடலாங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது இது நல்லா ஆறி வந்துருச்சு. இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து லைட்டாக தண்ணி விட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இந்த மாதிரி அரைச்சிருக்கிற மட்டன் சிக்கன் குழம்புக்கு நான் வந்து பட்டை சோம்பு சேர்த்த மாட்டேன். உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து சேர்த்திக்கோங்க. இப்போ வந்து இது வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் இது கூட வந்து உப்பு வந்து நல்லா 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ குக்கர் அடுப்பில் வச்சுட்டு 2 டீஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். தக்காளி ஒரு சின்ன தக்காளி மட்டும் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு சேர்த்திக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ண 5-6 சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, வரமிளகா இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. ஒரு தக்காளி சொன்னேன் இல்லைங்க, சின்ன தக்காளி எடுத்துக்கோங்க. அதுவும் வந்து நம்ம மட்டனுடைய ஃப்ளேவர் வந்து மாற்றிடுவோம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் தக்காளிலாம் வந்து ரொம்ப கம்மியாக சேர்த்துற மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டிங்க அப்படின்னா தக்காளி வந்து ஈஸியாக மசிஞ்சு வந்துடும். தக்காளி வந்து இந்தளவுக்கு மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா மட்டன் சேர்த்திக்கலாங்க. மட்டனோடைய அளவு வந்து ஒரு 1/2 கிலோவுக்கு பக்கமாக இருக்குங்க. மட்டன் வந்து ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா அந்த வெங்காயம் தக்காளி கூடயே நம்ம வதக்கி விடலாங்க. இப்படி வதக்கி விடும்போது தண்ணியெல்லாம் நல்லா விட்டு மட்டன் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசால் வந்து சேர்த்திக்கலாம். இதே வந்து நீங்கள் தண்ணி குழம்பாட்டும் வைக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் ஜாஸ்தி வச்சுட்டு நீங்கள் வச்சிங்கன்னா நல்லா தண்ணி குழம்பாட்டு இருக்கும். இப்போ நம்ம வந்து நல்லா கிரேவி பதத்துக்கு தான் நம்ம வந்து வைக்க போகிறோம். தண்ணி வந்து நான் அளவாக தான் ஊற்ற போகிறேங்க. இது வந்து சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குக்கரை க்ளோஸ் பண்ணி வெயிட்டு போட்டுக்கலாம். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 4-5 விசில் விட்டு நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது விசில்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆகி வந்திருக்கு. மட்டனும் நல்லா குக் ஆகிருக்கு. மறுபடியும் அடுப்பு பற்ற வச்சு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. லேசாக தண்ணி மாதிரி இருக்கிறதெல்லாம் சேர்ந்து நமக்கு வந்து சூப்பராக நல்லா திக்கான கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு கிடச்சிரும். ஃபைனலாக மல்லி இலை தூவி இறக்குனீங்க அப்படின்னா நல்ல செம சூப்பரான ஒரு muttonkulambu வந்து நமக்கு ரெடி ஆயிரும். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேங்க. பிடிச்சிருந்தா வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் umavirundhagam channel subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.